வணக்கம் நண்பர்களே. நாலா பக்கங்களிலிருந்தும் ஹை வோல்டேஜில் சிக்கல்கள் வருகிறது எடப்பாடிக்கு. அப்படி என்ன சிக்கல்கள்? அவர் என்ன தவறு செய்தார்? எதில் இணங்க மறுத்தார்? அல்லது யாருக்கு எதிராக அவர் தன்னுடைய கட்சியை விசை செலுத்தி பயன்படுத்தி எந்த திசையில் தன் கட்சியை செலுத்தி கொண்டிருக்கிறார்? இப்படி பல கேள்விகளுக்கு விடை தேடும் ஒரு வீடியோ தான் இது. நீண்ட நாட்களாகவே தேர்தல் கூட்டணி அமைத்துக் கொள்வதில் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையே ஒரு பெரிய பனிப்போர் நிகழ்ந்து வருகிறது. இருதரப்பிலும் மாறி மாறி ஏதோ தகவல் சொல்வார்கள், அல்லது அரசியல் ஆய்வாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில் இருதரப்பிலும் ஆட்களை விட்டு பொது டிபேட், அந்த டிவியில் நடக்கிற விவாத களங்களில் கலந்து கொண்டு தங்களை பற்றி விவரித்துக் கொள்வார்கள். இப்பொழுது நேரடியாகவே களம் தயாராகி வருகிறது. என்ன அது? இதை தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ டெல்லி தலைமை, பாஜக தலைமை நேரடியாக விசாரிச்சு சொல்லுவோம். இப்போது அவர்களுக்கு என்ன, நீங்கள் ஒன்றுபட்ட அதிமுக, அதாவது தினகரன், சசிகலா இல்லை ஒன்றுபட்ட அதிமுகவை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள், நீங்களே தலைவராக இருந்து கொள்ளுங்கள், எங்களோடு கூட்டணி வையுங்கள். இவ்வளோதான் அவருடைய வெகு சிம்பிள், ரொம்ப எளிமையான கோரிக்கை. ஆனால் இதை வலியுறுத்தி சாம தான பேத தண்டம் என படிப்படியாக டெல்லியின் கைகள் நெருங்குகிறது. இதில் தான் சரண்டர் ஆக வேண்டும், அல்லது ஹை வோல்டேஜில் நாலாபுறங்களிலிருந்தும் வரும் சிக்கல்களை நீங்கள் சமாளிப்பதற்கு தயாராக வேண்டும். இதை சமாளிப்பாரா எடப்பாடி? அதில் முதல் சிக்கல் எங்கு வருகிறது என்றால், என்ன நடக்குது அப்படின்னு அதிமுக வட்டாரத்துக்குள்ளே நம்ம விசாரித்த வரைக்கும் நமக்கு கிடைந்தது. அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிலர் வந்து ஒரு விரிவாக பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எடுக்கப்பட்ட பாராட்டு விழாவை செங்கோட்டையன் புறக்கணித்த அந்த அதிர்வு இன்னும் கட்சிக்குள் அடங்கவில்லை. அதற்குள்ளாக அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. என்ன, ஜூலை 2022 நடந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் செல்லாது அப்படின்னு அறிவிக்க கோரி கீழமை நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட ஒரு உரிமையல் வழக்குகளில் முடிவு தெரியும் வரை யாருக்கும் இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது என்று உத்தரவிடக் கோரி சூரியமூர்த்தி, புகழேந்தி, KC Palaniswami ஆகியோர் தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த 2022 ஜூலை பொதுக்குழு தீர்மானம் செல்லாதுன்னு அறிவிக்க சொல்லி தான் இவங்க கொடுத்துருக்காங்க. அதை தொடர்ந்து பார்ப்போம். ஓபிஎஸ் தரப்பிலும் தனி ஒரு புகார். இப்போ இது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றம், டெல்லி உயர்நீதிமன்றம் மற்றும் கிழமை நீதிமன்றங்களில் வழக்கு போயிட்டுருக்கு. சில நேர்வுகளில் இடைக்கால உத்தரவும் வந்திருக்கு. இந்த சூழலில் தான் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டபடி 2022 பொதுக்குழு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரிடமும் விசாரணை நடத்தி இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்கனவே தேர்தல் அந்த இந்திய தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தியிருக்கு. எடப்பாடி பழனிசாமி, OPS, KC Palaniswami, Suriyamoorthy, Pugazhendhi என அனைவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணை இறுதி விசாரணை தேதி நெருங்கிய நேரலாம் சென்னை உயர்நீதிமன்றம் மூலமாக விசாரணைக்கு இடைக்கால தடை அப்படின்னு அதிமுக வாங்கியிருக்கு. இப்போ அந்த இடைக்கால தடையை நீக்க கோரி புகழேந்தி ரவீந்திரநாத், ஓபிஎஸோட மகன் MG Ramachandran ஆகியோர் தொடர்ந்த வழக்கில்தான் தடையை நீக்கிட்டாங்க. இப்போ அவங்க தடை நீங்க விசாரணை தொடர்ந்து நடைபெறலாம். தேர்தல் ஆணையத்தின் விசாரணைக்கும் பச்சை கொடி. தேர்தல் ஆணையம் ஒரு கட்சியினுடைய உட்கட்சி விவகாரத்தில் தலையிடலாம் அப்படின்னு தான் இப்போ கொடுத்துருக்கு, தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதில் என்னென்னா, ஒரு கட்சி நேர் பாதியாக நேர் பிளவு கொண்டால், அதாவது 100 பேர் கொண்ட உறுப்பினர்கள் என்று வைத்துக் கொள்வோம் ஒரு கட்சி, அதில் 50% 50% என்று இரண்டு பிரிவாக நேருக்கு நேராக பிரிஞ்சிட்டாங்கன்னா தேர்தல் ஆணையம் தலையிடலாம்னு சொல்லி வந்திருக்கு. அப்போது இது ஜெயலலிதா பிறந்தநாள் கூட்டங்கள் நடத்துறதுக்காக இவங்க கூடி பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு வந்திருக்கு கோர்ட்லேருந்து. அப்போது இப்போ என்ன பண்ணுறாங்க, தேர்தல் ஆணையம் குமாசா வேலை பார்க்குது அப்படின்னு சொல்லி CV Shanmugam அந்த எடப்பாடி தரப்புலேருந்து பேசிட்டு போயிட்டாங்க. இப்போது புது பண்டோரா பாக்ஸ் அப்படின்னு ஒன்று நீதிமன்றம் திறந்திருக்கு. அதுலேருந்து என்னவெல்லாம் புறப்பட்டு வர்றது அதுதான் விஷயமே. இப்போது தேர்தல் ஆணையத்தினுடைய அத்தியாயம் விசாரணை ஒரு பக்கம் ஆரம்பித்திருக்க நிலையில் செங்கோட்டையன் சீனியர் அமைச்சர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கவுண்டர் இன மக்கள் அதிகமாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு என்று கூறிக்கொண்டிருக்கும் நிலையில் அவருக்கு இணையாக அல்லது அதற்கு மேலாக ஆதரவினை கொண்ட கவுண்டர் இன வாக்குகளை சேகரிக்கக்கூடிய செங்கோட்டையன் இப்போது ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறார். நீங்கள் இது ஒரு விழா நடத்துகிறார்கள், அந்த விழாவில் நீங்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்கள் இல்லை, நான் அப்போ வரமாட்டேன்னு சொல்லிட்டு போகிறார். கட்சியின் பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவரின் ஆணைக்கிணங்க கூட்டம் நடத்தப்படுது அப்படின்னு தான் எடப்பாடி பேரை சொல்லாமலேயே அவர் ஒரு கூட்டம் நடத்திட்டு போகிறார். யார்? செங்கோட்டையன். அதாவது எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா, அதில் லக்கம்பட்டியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அடுத்தடுத்த சர்ச்சை வெடிச்சிருக்கு. இப்போ ஒரு 11 நிமிஷம் வந்து அந்த நிகழ்ச்சியில் நடந்த எல்லார் பேரையும் செங்கோட்டையன் வாசிக்கிறார். ஆனால் எடப்பாடி பேர் வாசிக்கலை. என்ன சொல்கிறாரு? கட்சியின் பொதுச் செயலாளர் எதிர்கட்சியின் தலைவரின் ஆணைக்கிணங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறார். பொதுக்கூட்டத்தில் அதுக்கப்புறம் பேசினவர், கோபிசெட்டிப்பாளையத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் அத்தனை பேரையும் எனக்கு தெரியும். 1972 கட்சி பொதுக்குழுவை நடத்தும் பொறுப்பை என்னோடு சேர்ந்து அரங்கநாயகம், மணிமாறன், இது யார் சொன்னது? செங்கோட்டையன் ஆகிய மூவரிடம்தான் புரட்சித் தலைவர் ஒப்படைத்தார். பல்வேறு சிக்கல்களுக்கிடையில் பொதுக்குழுவை வெற்றிகரமாக நடத்தி காட்டினோம். எத்தனையோ வாய்ப்புகள் எனக்கு வந்தபோது அதை நான் பயன்படுத்தி கொள்ளவில்லை. இயக்கம் நன்றாக இருக்க வேண்டும் விரும்பிய நான் அதை மறந்துவிடக்கூடாது. என்னை சோதிக்காதீர்கள். செங்கோட்டையன் தான். ஒருவேளை சோதித்தால் என்ன நடக்கும்? இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். செங்கோட்டையனுடைய லக்கம்பட்டி பொதுக்கூட்ட பேச்சு தெளிவுகளை உருவாக்குறதுக்கு பதிலாக மேலும் மேலும் பல முடிச்சுகள் தான் போட்டிருக்கு. ஆனால் நான் உங்கள் தொண்டனாக தான் வேலை செய்வேன்லாம் அவர் பேசியிருக்கார் செங்கோட்டையன். ஆனால் என்னை சோதிக்காதீங்கன்னு சொன்னது கடைசி வரைக்கும் எடப்பாடியார் பேரையோ எடப்பாடியார் ஆட்சி அமைப்புன்னு சொல்லவே அவர் எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை என்பதுதான் கட்சிக்காரர்கள் உன்னிப்பாக கவனிக்கிறார்கள். இப்போது 1972 பொதுக்குழு நடத்தியவன் என்னுடைய பொறுமையை சோதிக்காதீங்கன்னு சொல்கிறது மூலமாக விட்டு கொடுக்கும் மனப்பான்மையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு மறைமுகமாக பழனிசாமிக்கு மெசேஜ் சொல்லியிருக்கிறதா தான் செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் சொல்கிறாங்க. இப்போது புரட்சித் தலைவர் அம்மாவின் உருவம் தான் புரட்சித் தலைவர் தமிழர் எடப்பாடி அப்படின்னு ஆர்பி உதயகுமார் ஒரு வீடியோ போட்டு அதுக்கு ஒரு இதை கிளப்புறாரு. இப்போது என்ன பண்ணியிருக்கு, இவ்வளோ கலைபுரங்களுக்கு காரணம் என்ன? இப்போது அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் சில பேர் சொல்கிறது என்னென்னா, வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து சந்திக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கிறது. அதற்கு எடப்பாடி துளியும் உடன்படவில்லை. தவெகவுடன் கூட்டணி அமைக்கும் எண்ணத்தில் தான் அவர் இருக்கிறார். இணைப்புக்கும் துளியும் சாத்தியமில்லை. இந்த மற்ற சசிகலா குரூப்பை நிர்வாகிகளிடம் தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த உறுதி தான் டெல்லி தலைமை அசைச்சு பார்த்துருக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. இரண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, OPS Dinakaran, Sasikala ஆகிய அனைவரையும் கட்சியில் ஒன்றிணைத்து கொள்ள வேண்டும். டெல்லியில் மொத்தமாக சரண்டர் ஆகணும், அல்லது கட்சியிலிருந்தே மொத்தமாக ஒதுங்கிக்கிடுங்க. ஹை வோல்டேஜ் தான். இந்த இரண்டுமே தலைமை தயாராக இல்லை. அதாவது தன்னை விளக்கம் அளிக்க, தன்னை பற்றி ஒரு இதெல்லாம் சொல்கிறதுக்கு அவர் நிறைய முயற்சி பண்ணியிருக்காரு. அது எதுவும் ஒரு அதிமுகவுடைய மனநிலை டெல்லி அந்த மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி தெரியல. அதற்கேற்ப தான் இப்போ எடப்பாடியோட சமூகத்தை சேர்ந்த கவுண்டர் இனத்தை சேர்ந்த சீனியர் செங்கோட்டையனை கழகம் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டிய விரும்பிய நான் சொல்லி ஒரு அடைமொழியோடு அவரை உள்ளே இறக்கி விடுத்துப்போம். இப்போ என்ன பண்ணுது, இனி அடுத்து என்ன பண்ணுவாங்க, தேர்தல் ஆணையத்தின் விசாரணை முடிவுகளை ஒட்டி டெல்லியின் அவர்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன விசாரிக்கும், கட்சி ரெண்டாக பிளவுபட்டிருக்குது அப்படின்னா. ஆனால் கட்சி பிளவுபடலை. ஏன்னா 98% எடப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க. ஒரு நேர் பிளவு ஏற்பட்டிருந்தால்தான் தேர்தல் ஆணையம் தலையிட முடியும், ஏற்கனவே சொன்னேன். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, எடப்பாடி பக்கம் 62 எம்எல்ஏக்கள், 3 ராஜ்யசபா எம்பிக்கள்னு 99% 98 பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் இருக்காங்க. ஆனால் ஓபிஎஸ் தரப்பில் 4 எம்எல்ஏக்களும் 1 எம்பி தான் இருக்காங்க. அதில் எம்எல்ஏ ஐயப்பனையும் எம்பி தர்மரையும் இன்னும் கட்சியிலிருந்து நீக்கவில்லை எடப்பாடி. அப்படி பார்த்தீங்கன்னா சின்னம் தொடர்பான விதிகளின்படி அதிமுக விவகாரத்தில் விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்துக்கு அதிகாரமே இல்லை அப்படின்னா வழக்கறிஞர்களுடைய வாதமாக இருக்குது. அந்த விதிகளுக்கு உட்பட்டு தான் கடந்த ஆண்டில் தேர்தல் ஆணையம் நடந்துக்கிச்சா அந்த மாதிரி இது இல்லைன்னா இல்லை. ஏப்ரல் 2017 ஆர்கே நகர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்ட சமயத்தில் ஓபிஎஸ் வந்து நான் தர்மயுத்தம் பண்ண போகிறேன்னு தொடங்கி வந்தார், எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது தவறு ஏன்னா அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு போகிறார். அந்த சமயத்தெல்லாம் பெரும்பான்மை எம்எல்ஏக்கள் ஆதரவு சசிகலா வகைராக்கள் கையில் தான் இருந்தது. முதல்வராக எடப்பாடி பழனிசாமி அமர்ந்தது. சின்னம் தொடர்பான விதிகளின்படி கட்சியில் நேர்பிளவு என்று எதுவுமே உருவாகலை. ஆனால் ஓபிஎஸ்ஸின் கோரிக்கை பரிசீலித்து சின்னத்தையும் கட்சி பேரையும் முடக்கியது தேர்தல் ஆணையம். நல்லா பார்த்துக்கிடுங்க, புரியுதுங்களா? இந்த மாதிரி ரூலெல்லாம் தேர்தல் ஆணையம் கடைபிடிக்கலை. அப்போது இன்னும் சின்னமும் கட்சியின் பெயரும் அவர்களுக்கு வழங்கப்பட்டது யாருக்கு? ஓபிஎஸ்க்கு. அந்த விளையாட்டை தான் திரும்ப விளையாட பார்க்குது அப்படின்னு வழக்கறிஞர்கள் சொல்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை அதிமுக வட்டாரங்கள் அது உச்சநீதிமன்றம் போகிறதுக்கு தயாராகுது. இதற்கிடையே உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக யார் வழக்கு தொடுத்தாலும் எங்கள் தரப்பை கேட்காமல் உத்தரவு பிறப்பிக்கக்கூடாதுன்னு ஓபிஎஸ், கேசி பழனிசாமி முன்னாள் எம்பி புகழேந்தி தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் கேவியட் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தின் விசாரணை ஆரம்பித்தாதான் இந்த அரசியல் களம் சூடுபிடிக்கும். எடப்பாடி பழனிசாமி சரண்டர் ஆவாரா அல்லது மாட்டாரா அப்படின்னு தெளிவாகும். ஆனால் டெல்லி அவ்வளோ எளிதில் விடுவதாகவும் இல்லை. இதை குறித்து ஒரு விரிவான செய்திகள் எப்போதுமே வந்துட்டு தான் இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் இந்த அதிமுக தேர்தலுக்கு எப்படி தயாராகிறது, டெல்லி தலைமை எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை குறித்த செய்திகள் நான் தொடர்ந்து வெளியிட்டு வரேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம்.